Congress கட்சி கூட்டம் நடக்கும் போதெல்லாம் வேட்டி கிழிந்தது அப்படின்னு பேப்பர்ல செய்தி வந்திருக்கு. அது என்ன மாதிரியான பூசல்னு சொல்றீங்க? ஏன் இப்ப திமுக கோஷ்டி பூசல் இல்லையா? அப்படி இருக்கவே தானங்க மதிமுகன்னு ஒண்ணு வந்தது. இதே மதிமுகலயே வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு புது கட்சி ஆரம்பிச்சவர் அவர் வாரிசை மேல கொண்டு வரணும்னு சொன்ன உடனே அங்க வந்து எல்லாரும் எதிர்ப்பு குரல், எல்லாரும்னா அட்லீஸ்ட் 1-2 பேராவது எதிர்ப்பு குரல் எழுப்பலையா? அப்ப மற்றவங்கெல்லாம் எல்லாம் ஒத்துக்கினாங்கன்னா அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத கட்சி இதுல என்னத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது. அதிமுக இல்லையா? இப்ப அண்ணன் வேலுமணி ஒரு கருத்து சொல்றாரு, உடனே அண்ணன் ஜெயக்குமார் உட்காந்தீங்கன்னா அது அவருடைய சொந்த கருத்து அப்படின்றாரு. அது ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது சொந்த கருத்தா கட்சி கருத்தா அப்படின்றத நாளைக்கு இபிஎஸ் அவர்கள் தான் சொல்லணும். சசிகலா அம்மையார் ஜெயா டிவியில் அவங்க தான் இன்னும் பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் அவர்கள், இப்படி ஓபிஎஸ் விட்டுட்டோமே, அதான் நல்லா மறந்து போயிட்டோம் பார்த்தீங்களா? அப்போ அதெல்லாம் கோஷ்டி பூசலா தெரியலையா அவங்களுக்கு? அதனால ஏதோ பாஜகவில் மட்டும் கோஷ்டி பூசல் இருக்குது, மற்றதுல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் இதெல்லாம் வளர்ச்சியா பார்க்கணும். வளர்ந்து வர கட்சியில தான் வந்து ஆஹா நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சண்டை வருமே தவிர ஒன்றும் இல்லாத கட்சியில யார் இதெல்லாம் போட்டி போட போறாங்க? கரெக்டுங்க. அதாவது இந்த பதவி மீது ஆசை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் வந்து எல்லாரும் பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை பதவி கொடுப்பாங்க அப்படின்றதுக்காகவே பதவி மேல ஆசை இல்லை அப்படின்னு சொல்றாங்களோ? ரைட்டு. இது வந்து கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, இல்லை காற்று வந்ததும் கொடி அசைந்ததா? நான் எவ்வளோ பெரிய பதவிகளை பார்த்து விட்டேன், அதனால எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, மக்கள் சேவை தான் அப்படின்னா கரெக்டு. இவங்க வேற மருத்துவர் இல்லையா, அதனால அந்த மக்கள் சேவையிலேயே வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் பதவி அப்படின்றது அதுவும் annamalai அவர்கள் வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாதுங்க. பாஜக தமிழக தலைவர் அப்படின்னு சொன்னா ஜாலியா வந்து உக்காந்தீங்களா, உங்களை யாரும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் கிடையாது, என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க போறது கிடையாது. அப்படியே உட்காந்துக்க வேண்டியது. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கட்சியை மேலே கொண்டு வருவாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு எம்பி ஜெயிச்சு ஆட்சி கொண்டு வருவாங்க. அந்த செல்வாக்கை வச்சுக்கின்னு இங்கே இவங்களோட கூட்டணியா அவங்களோட கூட்டணியா அதை பார்த்துன்னு ஏதோ ஒரு 3 சீட் 4 சீட் கொடுப்பாங்களா, அதை வாங்கின்னு அப்படியே இருந்துட்டு போயிருந்தாங்க. ஆனால் இப்போ annamalai க்கு பிறகு அந்த மாதிரி சும்மா உட்கார முடியாது. ஸோ தலைவர் பதவி அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான பதவி. ஸோ இவங்க தான் சொல்லிட்டாங்க பதவி மேலே எனக்கு ஆசை இல்லை அப்படின்ட்டாங்க, மக்களுக்கு உழைப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால மக்களுக்கு உழைச்சிட்டே இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கஷ்டமான வேலையெல்லாம் annamalai அவர்களே செஞ்சுட்டு போட்டோம். கட்சியில சமூக விரோதிகள் பதவிக்கு வேற வந்திருக்காங்க, கரெக்ட். ஆனால் எனக்கு எங்க சந்தேகம் வருது அப்படின்னா, இதே செட் ஆஃப் டயலாக் கட்சியை விட்டு வெளில போனவங்க தான் சொல்லியிருந்தாங்க. இவங்க இன்னும் உள்ளதானே இருக்காங்க, tamilisai அவர்கள் இன்னும் பாஜக தானே இருக்காங்க. முன்னாள் கட்சி தலைவராக இருந்தவர்கள் அவங்களே இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் டிசிப்ளின் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல கட்சியில. இப்படிதான் கட்சியை பத்தி வாய்க்கு வந்தபடி பேசுறதா?
இப்படிலாம் பேசிக்கினே இருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே பாஜக வளர்ச்சி உச்சத்துக்கு போயிரும், அப்படிதானே? இதுல வேற தலைவர் பதவி எனக்கு வரலாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. எப்படி இவங்க தலைவராக வந்த பிறகு இந்த மாதிரி ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா சும்மா இருப்பாங்களா இவங்க? கட்சிக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சரியில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பொது வெளியில இந்த மாதிரிலாம் வந்து பேசக்கூடாதுங்க. யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கறது, இல்லை வந்து சேட்டலைட் சேனலுக்கு பேட்டி கொடுக்கறது, இதுதான் ஒரு முன்னாள் தலைவருக்கு அழகா? கட்சி கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கிறது தெரியாதா அவங்களுக்கு? அப்ப நீங்க யாரை குறை சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. annamalai அவர்கள் சிறப்பாக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல கட்சியில வந்து சமூக விரோதிகளுக்கு இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா எப்படிங்க? சிறப்பாக செயல்படுபவர் இது பண்ண முடியுமா? இல்ல இதை பண்ணா அவர் சிறப்பாக செயல்படுகிறார்னு சொல்ல முடியுமா? அப்போ இவங்க பேசுறதுலயே இன்கன்சிஸ்டன்சி நிறைய இருக்கு. இப்போ ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, டெல்லியில வந்து ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் வந்து கூட்டணிக்கு வந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பாஜகவை தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னாங்க. அண்ட் அதே மாதிரி பிரச்சாரத்துக்கு வந்தவர் அப்படிதான் சொன்னார், பார்த்தீங்களா நான் வந்தா அவங்களாம் இதுவாயிருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன ஜெயில பிடிச்சி போட்டாங்க அப்படி இப்படின்னாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ஆம் ஆத்மி 4 ஜெயிக்க போகுது, காங்கிரஸ் 3 ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் என்னாச்சு? வழக்கம் போல 7 சீட்லையும் பாஜக தான் ஜெயிச்சுது. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? சரி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, 2019 கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, அப்போ இதே tamilisai அவர்கள் தோத்து போனாங்கல்ல, எப்படி தோத்து போனாங்க? அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க? 2 3 சேர்ந்தா 5 அப்படின்றது அரசியல்ல எல்லா நேரத்திலும் எதிர்பார்க்க முடியாது. ஊத்திக்கின்னு போனாலும் போகும், உச்சத்துக்கு போனாலும் போகும். அரசியல்ல இத்தனை வருஷமா இருந்திருக்கவங்க அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஆச்சரியம் என்னன்னா, அந்த பக்கத்துல இருந்து வேலுமணி அவர்கள் அந்த மாதிரி பேசுறாரு, இந்த பக்கத்துல இருந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த tamilisai அவர்கள் இந்த மாதிரி பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டியூன்ல பேசும்போது ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லணும், 3 மாசத்துக்கு முன்னாடி உங்களால நான் கெட்டேன், உங்களோட சேர்ந்ததுனால தோத்து போனோம்னு சொன்ன அதே அதிமுக தலைவர்கள் இன்னைக்கு ஐயோ நீங்க இல்லாததுனால தோத்து போயிட்டோம்னு சொல்றாங்க பாருங்க. இதுதான் annamalai அவர்களுடைய சாதனை. இன்னைக்கு யாராவது பாஜக நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சின்னு பேசுறாங்களா? தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசியிருந்தாங்க? ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசியிருந்தாங்க? நோட்டாவுடன் போட்டி போடுங்க, அவங்களோட போய் நீங்க சண்டை போடுங்க, இதுதானே சொல்லியிருந்தாங்க. 4ஆம் தேதிக்கு அப்புறம், ஜூன் 4க்கு அப்புறம் யாராவது நோட்டாவுடன் போட்டி போடுன்னு பாஜக பத்தி சொல்றாங்களா? அப்ப அந்த அளவுக்கு கட்சியை வளர்த்துக்கிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாதா? எல் முருகன் அவர்கள், அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைகிறார். ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவருக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க 2024க்கு முன்னாடி, கரெக்டா?
அதே மாதிரி இப்ப வந்து நீலகிரி தொகுதியில போட்டியிட்டார், வெற்றி பெற முடியவில்லை. மறுபடியும் அமைச்சரவையில் சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளார். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அதாவது இந்த மந்திரி சபை அறிவிப்பு வர வரைக்கும் யார் யாரெல்லாம் பதவி ஏத்துக்கிறாங்க அப்படின்னு தெரியற வரைக்கும் பாத்தீங்கன்னா annamalai மந்திரி ஆகிறார் அப்படின்னு ஆளாளுக்கு அடிச்சு விட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இப்படிதான் நடக்குதுங்க. நியூஸ்ன்றதை பத்தி யாரும் கவலைப்படுறது கிடையாது. அப்படியே வாய்க்கு வந்து அதை சொல்ல வேண்டியது. ஏங்க அவர் வந்து கப்பல்ல ஆஸ்திரேலியாவுக்கு போக தயாராக இருக்கின்றார், அமெரிக்கா போக தயாராக இருக்கின்றார், ஸ்ரீலங்காவுக்கு போகின்றார் அப்படின்லாம் அள்ளி விட்டவங்க எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இவருக்கு மந்திரி பதவி மந்திரி பதவி மந்திரி பதவின்னு ஒரு கும்பல் கூத்தாடின்னு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அது இது என்னன்னா, அது கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற செய்தியை விட ஐயோ எப்படியாவது மந்திரி பதவி கொடுத்து அவங்கள அனுப்பிச்சிடக்கூடாதா, இல்லை இப்படி கூட இருக்கலாம், இப்படி எல்லாரும் வந்து மந்திரி மந்திரி அப்படின்னு சொல்றதை பார்த்தோன்னே பாஜக ஆஹா சரி இவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்பாடா தமிழ்நாட்டை விட்டு போயிட்டாரா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பாங்க போல. இது இப்ப கொடுக்கல அப்படின்ன உடனே ஏதாவது ஒரு குறை சொல்லணுமே, அதனால தோத்து போயிட்டாரு, அதனால மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்னா விளக்கெண்ண அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா எங்க வாத்தியார் என்ன அப்படின்னு தான் திட்டுவாரு. முருகன் அவர்கள் தோத்து போனாரு, அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துக்கிறாங்கல்ல. நீங்க சொல்ற லாஜிக் இப்படி அப்ளை பண்ணி பாருங்க. தோத்ததுனால இவருக்கு கொடுக்கல அப்படின்னா தோத்ததுனால அவருக்கு கொடுத்துக்கிறாங்களா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்னைக்கு வந்து மோடி அமித்ஷா அங்க வெஸ்ட் பெங்கால்ல பிரச்சாரம் பண்ண போனப்போ அவங்கெல்லாம் வந்து குஜராத்ல இருந்து வந்தவங்க, வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்ன அதே மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த தேர்தலில் பெஹரம்பூர் தொகுதியில யூசுப் பத்தான், எங்கேருந்து? குஜராத்லேருந்து. அதாங்க நம்ம ஐபிஎல்லாம் கூட விளையாடி பார்த்துக்கிறோமே, கரெக்ட். அந்த யூசுப் பத்தானை கொண்டு வந்து பெர்ரம்பூர் தொகுதியில ஒரு குஜராத்தியை Adhir Ranjan Chowdhury, leader of opposition in Lok Sabha, காங்கிரஸை சார்ந்தவர், அவருக்கு எதிராக நிறுத்துறாங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி தோத்து போயிட்டார். இப்ப இது என்ன சொல்றீங்க? அப்போ மதத்தின் அடிப்படையில் யூசுப் பத்தானை கொண்டு வந்து இவங்க நிறுத்துவாங்க, அவரை தோக்கடிப்பாங்க. இத்தனைக்கும் காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி கட்சி, ஆனா பெங்கால்ல கிடையாது, வெளியில அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும், பண்ணிருங்க. ஆனால் இந்த முறை எத்தனை முஸ்லீம் கேண்டிடேட்டுகளுக்கு எதிர்கட்சிகள் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க கணக்கெடுத்து பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். ரொம்பவே குறைவான அளவில் இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவு குறைந்த இடத்துல மட்டும்தான் முஸ்லீம் கேண்டிடேட்ஸுக்கு புள்ளி கூட்டணி கட்சிகள் சீட்டு கொடுத்திருக்காங்க இந்த தேர்தல்ல. இதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்க? அதனால சிறுபான்மைன்னு வந்தாச்சுன்னா கரெக்டு, சிறுபான்மையினருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல ஏன் நீங்க வந்து முஸ்லீம் சிறுபான்மை இந்த சிறுபான்மை மறுபடியும் உட்காந்து கூறு போடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே ஜாதி ஜாதியா கூறு போட்டு வச்சிட்டீங்க, இந்த மாதிரி மதத்தை வச்சு இப்படி ஒரு கூறு போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டு தள்ளுங்க. எப்படிங்க யாரோடையும் கூட்டணி கிடையாது, நாங்க தனியா நிற்போம், அதாவது அடிப்படை மாற்றம் அப்படின்னு அடித்தொண்டையிலேருந்து கத்தி கொண்டிருந்த சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரார் அப்படின்னும் போது என்ன அவர் வந்து நடிகர் அப்படி இப்படின்லாம் பேசின சீமான் அவர்கள் இன்னைக்கு விஜய் அவர்களோட கூட்டணிக்கு போனோம் அப்படின்னு முன்னாடியே வரிசையில போய் நிக்கிறதுக்கு என்ன காரணம்? எனக்கு பதில் சொல்லுங்க. நாங்க தனியா தான் இருப்போம், கடைசி வரைக்கும் அலையன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மட்டும் சேர்றார் அப்படின்னு சொன்னா அது ஏதோ ஒரு சந்தேகம் வருது இல்லையா? சரி, ரைட்டு, நீங்க யாரோட ஒன்னா கூட்டணி வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. இது பாஜகவுக்கு வந்து இழப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன் அப்போ அதிமுகவுக்கு இழப்பு, இந்த திமுகவுக்கு இழப்பு, காங்கிரஸுக்கு இழப்பு, இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா?